தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தர்மஸ்தலா வழக்கு தோண்ட தோண்ட கிடைத்தது சடலமா உண்மையா? கர்நாடக மாநிலத்தில் உள்ள தட்சிண கன்னடா மாவட்டத்தில் நேத்ராவதி நதிக்கரையில் அமைந்திருக்கிறது தர்மஸ்தலா என்னும் புண்ணிய கேந்திரம். கேரளாவில் உள்ள சபரிமலை, ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில், தமிழகத்தில் உள்ள பழனி முருகன் கோவில் ஆகியவற்றிற்கு இணையானது இந்த தர்மஸ்தலா ஸ்ரீ மஞ்சுநாதர் கோவில். கடந்த ஜூன் 22ஆம் தேதி இரண்டு வக்கீல்களான ஓஜஸ்வி கவுடா மற்றும் சச்சின் தேசாய் 1995 முதல் 2014 வரை தர்மஸ்தலாவில் தூய்மை பணியாளராக வேலை பார்த்த ஒருவர் தான் பணிபுரிந்த காலத்தில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான பெண்களின் உடலை புதைத்ததாகவும் அந்த இடங்களை அடையாளம் காட்ட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர். அதையடுத்து தட்சிண கன்னட காவல்துறை FIR பதிவு செய்தது. ஜூலை 11ஆம் தேதி பாதுகாப்பு காரணங்களுக்காக தனது அடையாளத்தை வெளியிட முடியாத அந்த நபர் மாஸ்க் அணிந்து பெல்தங்கடி நீதிமன்றத்தில் ஆஜராகி தான் பணிபுரிந்த காலத்தில் தர்மஸ்தலாவில் செல்வாக்கு மிகுந்த ஒரு குடும்பத்தால் மிரட்டப்பட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான பெண்களின் உடல்களை புதைத்ததாகவும் 2014க்கு பிறகு வெவ்வேறு மாநிலங்களுக்கு தப்பிச் சென்று இப்பொழுது தனது மனசாட்சி தன்னை உறுத்துவதால் அந்த இடங்களை அடையாளம் காட்ட தயார் என்றும் தெரிவித்தார். அவர் கூறிய இந்த குற்றச்சாட்டு கர்நாடகாவிலும் ஒட்டுமொத்த நாட்டிலும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அவரது குற்றச்சாட்டை அடுத்து 2003 தர்மஸ்தலாவிற்கு சென்று காணாமல் போன தனது மகள் அனன்யா பட் குறித்து அவரது தாய் ஜூலை 15ஆம் தேதி மீண்டும் ஒரு புகாரை கொடுத்தார். மாஸ்க் மேன் கொடுத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஜூலை 19ஆம் தேதி மாநில அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. ஜூலை 28ஆம் தேதி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் புகார் அளித்த அந்த நபர் நேத்ராவதி நதிக்கரையோரமும் அதனை சுற்றியுள்ள காட்டுப் பகுதியிலும் 13 இடங்களை அடையாளம் காட்டினார். ஜூலை 29 முதல் அந்த 13 இடங்களை சிறப்பு புலனாய்வு குழு தோண்ட துவங்கியது. 13 இடங்களுடன் துவங்கிய தேடுதல் மொத்தம் 17 இடங்களில் நடந்தது. முதல் 5 இடங்களில் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. 6வது இடத்தில் உடைந்த மண்டை ஓடு துண்டுகள் மற்றும் சில எலும்புகள் கிடைத்தன. தடயவியல் அறிக்கையில் அது ஓர் ஆணுடைய உடம்பு என்று தெரிய வந்தது. மற்ற எந்த இடங்களிலும் எதுவும் கிடைக்கவில்லை. 13வது இடத்தில் 16 அடிக்கு கீழ் 60 முதல் 100 உடல்களை புதைத்ததாக புகார்தாரர் தெரிவித்தார். புகார்தாரரின் கோரிக்கைப்படி அங்கு கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார் உபயோகப்படுத்தப்பட்டது. ஆனால் அங்கு எந்த எலும்புகளோ மற்ற ஆதாரமோ கிடைக்கவில்லை. 11வது இடத்தை தோண்டும் பொழுது இது சரியான இடம் அல்ல, அது இங்கிருந்து 150 மீட்டர் தள்ளி உள்ளது என்று புகார்தாரர் தெரிவித்தார். அங்கு சென்று பார்த்த பொழுது 81 எலும்புகள் புதைக்கப்படாமல் தரையில் இருந்தன. அந்த இடத்தில் ஆணின் உடைகளும் மரத்தில் இருந்து தொங்கும் ஒரு சிகப்பு புடவையும் கிடைத்தது. இது தற்கொலையாக இருக்கும் என்றும் தரையில் கிடைத்த எலும்புகள் ஆணுடையது என்றும் நிபுணர்கள் தெரிவித்தனர். தரையில் கிடைத்த எலும்புகளை தவிர அந்த இடத்திலும் தோண்டிய பிறகு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. தடயவியல் அறிக்கைகள் அந்த நபர் சமீபத்தில் இறந்ததாக காட்டியதால் 2014இல் தர்மஸ்தலத்தை விட்டு வெளியேறியதாக கூறும் புகார்தாரருக்கு இந்த நபரின் மரணம் எப்படி தெரியும் என்ற கேள்வி எழுகிறது. இதுவரை தோண்டப்பட்ட இடங்களில் 2 இடங்களில் மட்டுமே எலும்புகள் கிடைத்தன. அந்த இரண்டும் ஆண்களுடையது என்று கூறப்படுகிறது. புகார்தாரர் தான் 10 வருடத்திற்கு முன் புதைத்த பெண்ணின் எலும்புகள் என்று கொடுத்த எலும்புகளும் ஒரு ஆணுடையது என்று தடயவியல் அறிக்கைகள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஒரு 13 வயது சிறுமியின் அடக்கத்தை நேரில் கண்டதாக கூறிய மற்றொரு புகார்தாரரால் குறிப்பிடப்பட்ட இடம் மற்றும் இன்னும் ஒரு சில இடங்களை மட்டுமே சிறப்பு புலனாய்வு குழு தோண்டி ஆராய்ச்சி செய்யும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுவரை 2 இடங்களில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளை வைத்து இயற்கைக்கு மாறான மரணம் தொடர்பான வழக்குகளை சிறப்பு புலனாய்வு குழு பதிவு செய்துள்ளது. மேலும் அனன்யா பட்டின் தாயார் அளித்த காணாமல் போன பெண் புகாரையும் விசாரித்து வருகிறது. இந்நிலையில் பாஜக கட்சியினர் மற்றும் உள்ளூர் வாசிகள் இந்த விசாரணைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கோவிலின் புனிதத்தன்மையை கெடுக்கவே இந்த மாதிரி பொய் புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar கோவிலின் புனிதத்தன்மையை உறுதி செய்யவே விசாரணை நடைபெற்றதென்றும் கொடுக்கப்பட்ட புகார் பொய் என்றால் புகார்தாரர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாஜக இதை வைத்து அரசியல் செய்கிறது என்றும் புகார் அளிக்கப்பட்ட உடனே குரல் கொடுக்காமல் இப்பொழுது அரசியல் காரணங்களுக்காக குரல் கொடுக்கிறது என்றும் ஹிந்து மதம் பாஜகவிற்கு மட்டும் சொந்தமானது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் மாஸ்க்மேன் என்று சொல்லப்படும் புகார்தாரர் இந்தியா டுடேவிற்கு கொடுத்த பேட்டியில் கடந்த 11 வருடங்களில் இயற்கை காரணங்கள் மற்றும் அந்த இடத்தில் நடந்த பல்வேறு பணிகளால் உடல்கள் அழிக்கப்பட்டிருக்கும் அல்லது வேறு எங்காவது இடம்பெயர்ந்திருக்கும் என்று கூறுகிறார். உண்மை என்னவென்று கூடிய விரைவில் தெரிந்துவிடும்.